அதிமுக ஒற்றுமையை முன்னிலைப்படுத்தும் வகையில் எடப்பாடி பழனிசாமி எடுத்த நடவடிக்கை தொண்டர்களின் நம்பிக்கையை மேலும் பலப்படுத்துகிறது. முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் அதிமுகவின் முக்கிய பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்டது கட்சியின் உட்கட்சி மோதல்களையும் எடப்பாடி கே பழனிசாமியின் தலைமையையும் உறுதிப்படுத்தும் முயற்சியையும் வெளிப்படுத்துகிறது. செங்கோட்டையன் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா காலத்தில் கட்சியின் முக்கிய முகமாக விளங்கியவர். பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்டது கட்சியின் ஒற்றுமையை மீட்டெடுக்கவும் தேர்தல் வெற்றிக்கு வழிவகுக்கவும் எடுக்கப்பட்ட முடிவாக கருதப்படுகிறது. அண்மையில் செங்கோட்டையன் கட்சியில் பிரிந்தவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என்று பத்து நாள் கெடு விதித்து எடப்பாடியின் தலைமைக்கு அழுத்தம் கொடுத்தார். இது கட்சிக்குள் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் எடப்பாடி செங்கோட்டையனை ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் அமைப்பு செயலாளர் பொறுப்புகளில் இருந்து நீக்கினார். இந்த முடிவு கட்சியின் ஒழுங்கை பேணுவதற்கும் தலைமை கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கும் எடுக்கப்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் நன்மைகளாக எடப்பாடியின் தலைமையில் ஒருமித்த கருத்து உருவாக்கப்பட்டு கட்சி தொண்டர்களிடையே ஒற்றுமை உணர்வு பலப்படுத்தப்படுகிறது. மேலும் கட்சியில் உள்ள கருத்து வேறுபாடுகளை அடக்கி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி இலக்கை அடைய வலுவான அடித்தளம் அமைக்கப்படுகிறது. செங்கோட்டையனின் நீக்கம் கட்சியின் உட்கட்சி ஜனநாயகத்தில் வெளிப்படைத்தன்மை குறித்த கேள்விகளை எழுப்பினாலும் எடப்பாடியின் இந்த அதிரடி முடிவு தலைமையின் மீதான நம்பிக்கையை வலுப்படுத்தி கட்சியை ஒருங்கிணைந்து முன்னெடுக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.